வணக்கம். இப்போது ஒரு வீடு எவ்வாறு அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. இது ஒரு பிளாட். இந்த பிளாட்டுக்கானது தெற்கு பகுதியானது அக்னி மூலை அதிக அளவில் வளர்ந்துள்ளது. அதாவது செங்கோணமாக வளர்கிறது. இந்த பிளாட்டில் வீடுகள் கட்டும்போதும் இது போன்ற பிளாட்டுகளில் வீடுகள் கட்டும்போதும் வீடானது சதுரமாகவோ செவ்வகமாகவோ அமைக்கிறோம். அதாவது மேற்கு பகுதியில் குறைந்த காலியிடம் சுமார் மூன்று அடிகள் அல்லது ஐந்து அடிகள் என்ற அளவில் விட்டு வீடு அமைக்கிறோம். அதே போல கிழக்கு பகுதியில் அதிகமாக இருக்க வேண்டும். இப்போது தெற்கு பகுதி, இந்த தெற்கு பகுதி செங்கோணமாக மூலமட்டத்திற்கு இல்லாமல் வருவதால் அங்கே நேர் செய்து காம்பவுண்ட் சுவர் வேண்டும். அப்படி காம்பவுண்ட் சுவர் மூலமட்டத்திற்கு நேர் செய்யும் போது இங்கேயும் குறைந்தது மூன்று அடி முதல் ஐந்து அடி வரை வைக்கலாம். அப்போது வடக்கு பாகம் சற்று அதிகமாக இருக்க வேண்டும். இதுபோல வீடுகள் அமைத்த பின் சிலருக்கு ஒரு சந்தேகம், இங்கு காம்பவுண்ட் சுவர் இப்படி செங்கோணமாக விடும்போது தெற்கு பாகம் சாஸ்திரத்துக்கு அமையவில்லை. ஆகவே இந்த இடத்தை புழக்கத்தில் வைத்துக் கொள்வதற்காக காலியிடம் கிழக்கில் சற்று அதிகம் இருப்பதால் இதையெல்லாம் பயன்படுத்துவதற்காக மூளை மட்டத்தில் இருந்து தென்மேற்கு மூலை, நிருதி மூலை, அந்த நிருதி மூலையிலிருந்து நேராக சுவர் கொண்டு வந்து வீடு முடியும் அக்னி இடத்தில் இதுபோல திருப்புதல். இப்படி வடக்கு பாகம் திருப்பி சுவர் அளவில் கொண்டு சென்று விட்டால் இது காம்பவுண்ட் தானே. இப்போது தெற்கில் மூன்றடி இருக்கிறது. இந்த சுவருக்கு வெளிப்பாகம் காம்பவுண்ட் சுவர் என்கிறார்கள். ஆனால் இது பெரிய தவறு. இப்போது இந்த காம்பவுண்ட் சுவரானது இங்கிருந்து வந்து நேராக வீட்டில் கொண்டு போய் சேர்த்தினாலோ அல்லது சிடலிகள் இங்கே விட்டாலோ அது காம்பவுண்ட் சுவர் ஆகாது. இப்போது இந்த காலியிடம் தனியாக வர வேண்டும் என்றால் இந்த காம்பவுண்ட் சுவரில் தொடர்பிருந்து இங்கிருக்கும் சுவரானது கிழக்கு பாகம் முழுவதும் வர வேண்டும். அதாவது சுவர் நேராக வர வேண்டும். சுவர் நேராக வந்து இந்த இடங்களில் வீட்டு சுவரோடு சேரக்கூடாது. இப்போதுதான் இங்கே மேற்கிலே மூன்றடி, கிழக்கிலே அதிக அளவு சுமார் நான்கு முதல் பத்து அடி பதினைந்து அடி எவ்வாறு வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போதுதான் சரியான முறை சுற்றுச்சுவர். அந்த சுற்றுச்சுவரையும் இங்கே சேருமிடம் நிருதி மூலையில் இந்த இடத்தில் கத்தரித்து விட வேண்டும். இதுபோல கத்தரித்து விட்டால் இப்போது வீட்டிற்கு தெற்கு மேற்குகளில் சரியான இடைவெளியும் கிழக்கு வடக்குகளில் அதிக இடைவெளியும் அமைந்து இந்த வீடானது சாஸ்திரத்துக்கு வரும். இதுபோல வீட்டை அமைக்க வேண்டும். இந்த காலி இடத்தையானது காம்பவுண்ட் சுவரிலிருந்து வெளிப்பட்டு இந்த காம்பவுண்ட் சுவரில் கேட், இந்த கேட் வழியாக வெளியில் வந்து இங்கே வாயில் வைத்து பயன்படுத்தலாம். எக்காரணம் கொண்டும் இந்த இடங்களில் அக்னி மூலையில் தெற்கு வரலாம், நடை வைக்கலாம். ஆனால் இந்த காலி இடத்திற்கு தெற்கு பாகம் காம்பவுண்ட் வைத்து கேட் வைத்து இந்த இடத்தை பயன்படுத்துவது அவ்வளவு சிறப்பாகாது. அப்படியே கிழக்கு பாகத்தில் ரோடு அல்லது வேறு கட்டு இல்லாமல் நாம் இங்கே வந்து கிழக்கிலிருந்து பயன்படுத்த முடியாமல் என்று சொன்னாலும் எப்படியும் இந்த கிழக்கு மனை வீட்டிற்கு கிழக்கில் தான் ரோடு இருக்கும். ஆகவே ரோடு வழியாக இங்கே வந்து பயன்படுத்துவது முதல் தரம். அப்படியின்றி இங்கே நடை வைத்து பயன்படுத்தினால் இந்த இடங்களிலும் கட்டிங் இருக்க வேண்டும். காம்பவுண்ட் சுவர் கண்டிப்பாக சுவரை முட்டாமல் குறைந்தது நான்கு அங்குல இடைவெளி இருக்க வேண்டும். சிலர் அட்டைகளை வைத்து பூசிவிடுகிறார்கள், அது தவறாகும். அவ்வாறின்றி இந்த இடங்களில் நான்கு அங்குலமும் இங்கே நான்கு அங்குலமும் சுவர் கட்டிங் செய்து காலி இடத்தை இதுபோல் வெளியில் விட வேண்டும். இந்த வெளியில் விடும் இடங்களின் அமைப்பை பொறுத்து மரங்கள் வைத்து வாகனங்கள் நிறுத்தும் இடமாகவோ அல்லது விவசாய வீடுகள் என்றால் இங்கே மாட்டுத் தொழுவ கொட்டைகள், ஆனால் கண்டிப்பாக கொட்டைகள் அமைக்காமல் மரநிழலில் ஆடு மாடுகள் கட்டலாம். அதாவது வெளியில் இருந்து இந்த இடங்களை பயன்படுத்தும் வரை சாஸ்திரத்தை நாம் அனுசரிக்கலாம். அவ்வாறின்றி கண்டிப்பாக முதலில் காட்டியது போல காம்பவுண்ட் சுவரை கொண்டு வந்து சேர்த்து செய்யக்கூடாது. காம்பவுண்ட் சுவர் இருந்தால் நான்கு பக்கமும் சுற்றி வர வேண்டும், எங்கேயும் தடங்கள் இருக்கக்கூடாது. இதுதான் காம்பவுண்ட் சுவராகும். இதுபோல தவறில்லாமல் வீடுகள் அமைத்து வளமோடு வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.